தேனி அல்லிநகரம் நகராட்சி நகர்மன்ற கூட்ட அரங்கில் சேர்மன் ரேணுபிரியா பாலமுருகன் தலைமையில் சாதாரண நகர்மன்ற கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு துணை சேர்மனும் வழக்கறிஞருமான செல்வம் முன்னிலை வகித்தார். கூட்டத்தில் 83 தீர்மானங்களும் அவசர கூட்டம் என 6 தீர்மானங்களும் என மொத்தம் 89 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து உறுப்பினர்கள் தங்களது வார்டுகளில் உள்ள குறைகளை கூறினர். அதன் அடிப்படையில் தேனி அருகே அல்லிநகரத்தில் உள்ள 5வது வார்டு பகுதியில் பகவதி அம்மன் கோவில் அருகே உள்ள ஹைமாஸ் லைட் ஒரு மாத காலமாக எரியவில்லை, அதற்கு என்ன காரணம் என்றும், போக்குவரத்திற்கு இடையூறாக இருப்பதால் உழவர் சந்தை திட்டச்சாலையை விரைந்து செயல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தியும், மந்தைக்குளம் கண்மாயில் கழிவு நீரை தடுத்து ஆகாய தாமரை அகற்ற வேண்டும் என வலியுறுத்தியும், தேனியில் குப்பைகளை அகற்றி அனைத்து இடங்களிலும் பாலித்தீன் பைகளை அகற்ற வேண்டும் என்று வலியுறுத்தியும், பாதாள சாக்கடை திட்டத்தை செயல்படுத்தப்படாமல் உள்ள ஏனைய தெருக்களிலும் செயல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை 5வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் கிருஷ்ணபிரபா எடுத்துரைத்தார். இதற்கு பதிலளித்த சேர்மன் ரேணுபிரியா பாலமுருகன், எங்கள் பகுதியில் ஹைமாஸ் லைட் விரைவில் எரிவதற்கு ஏனைய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். உழவர் சந்தை திட்டச்சாலை மட்டுமல்ல, 5 திட்டச்சாலைகள் செயல்படுத்தப்படாமல் உள்ளது. அதற்கு நகராட்சி மட்டுமல்ல, மாவட்ட நிர்வாகமும் பொதுமக்களும் போதிய ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். அவ்வாறு வழங்கினால் 5 திட்டச்சாலைகளும் எளிதாக செயல்படுத்த முடியும் என்று கூறினார். தேனியில் உள்ள குப்பைகளை சரி செய்வதற்கு உரிய நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாகவும் விரைவில் இதுபோன்ற பிரச்சனைகள் சரி செய்யப்படும் என்றும் கூறினார். அடுத்தடுத்த காலகட்டத்தில் அனைத்து தெருக்களுக்கும் பாதாள சாக்கடை கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது என்றும் பதிலளித்தார்.